மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9:30 மணி, 9:31 கரெக்டாக அக்யூரேட்டான டைம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 9:31, 9:31க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் 3 நாள் எல்லாத்துக்குமே லீவில், வெள்ளி சனி ஞாயிறு ஹாப்பி ஓணம் எல்லாத்துக்குமே. ஆமாம், நம்ம வர்ஷா மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, வர்ஷா மொபைல் நம்ம ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 10 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம ஆஃபீஸ், நம்ம வர்ஷா மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம பார்சல் எடுக்க போகிறோம். என்ன அப்டேட்டோ அந்த வீடியோவில், இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம வர்ஷா மொபைல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட அக்யூரேட்டாக சொல்ல போனோம்னா 10 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா 11th year நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்மளோட பழைய கடை. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வர்ஷா மொபைல் பழைய கடை. இந்த கடையில வந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸு, மொபைலோட அக்சசரிஸு, அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் கீபேட் சர்வீஸு, அது எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம seconds mobile, demo piece mobile, RF product, கடைக்காரங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பீஸு, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட அது ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 இயர்ஸ் ஆகுது. பெரிய லெவலில் நம்ம பண்ண ஆரம்பிச்சு 6 இயர்ஸ் ஆகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் இது நம்மளால பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்காகனா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கஸ்டமருக்காக எவ்வளோ ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த லெவலுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராடக்ட் அப்டேட் பண்ண முடியாது, ஏன்னா கஸ்டமர்ஸ் நேரில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இது எதுக்கு, எதனால இந்த மாதிரி ஒரு அப்டேட் தரீங்க அப்படின்னா, இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசான அப்டேட். என்ன டைம்ல நான் பார்சல் எடுக்க போயிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி மேலே கொண்டு போகும்போது என்ன டைமுக்கு நான் பார்சல் கொண்டு போறேன், என்ன டைம்ல நான் பார்சலை பிரிக்கிறேன், என்ன டைம்ல வந்து நான் வீடியோ பேச போறேன், என்ன டைம்ல அது எடிட் பண்ண போறோம், என்ன டைம்ல வீடியோ ரிலீஸ் ஆக போகுதுன்னு நீங்க தான் பார்க்க போறீங்க. உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும். இந்த ஸ்டாக் வந்து நாளைக்கு காலையில கூட போய் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இந்த மாதிரி நல்ல ஸ்டாக்லாம் 3 நாள் லீவுனால ஃபேமிலியில எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து இப்போயே நம்ம உடனே அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா நேரில் வந்து ஃப்ரீயா இருக்கும்போது நேரில் ஆஃபீஸில் விசிட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷா மொபைலுங்கிறது நாமக்கல் அண்ட் சேலம் 2 பிரான்ச் இருக்கு. அதே மாதிரி கோ கேஜெட்ஸ் சொல்லிட்டு அக்சசரிஸ் கேஜெட்ஸ்க்காக தனியாக ஒரு ஷோரூம், பெரிய ஷோரூம் சமீபத்தில் ஓப்பன் பண்ணது அது இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வர்ஷா மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஓப்பன் பண்ணலான்ட்டு லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருச்சி தான் அதிகமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ரெண்டு லொக்கேஷன்லேயே பார்க்குறோம். கண்டிப்பாக பார்த்துட்டு எந்த லொக்கேஷனில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்டேட்டும் தரோம். இப்போ பேசிகிட்டு இருக்க டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9:34 ஆயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் முருகன் கோயில். இப்போ நான் வந்து வீடியோ கட் பண்ணுறேன். உள்ளே போயிட்டு பார்சல் எடுக்கும்போது திரும்பியும் வீடியோக்குள்ளே கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9:38 நம்ம பார்சல் எடுக்க வந்துட்டோம். இப்போ தான் அங்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லாரி நிற்கிது. A1 ட்ராவல்ஸில் தான் நம்ம பார்சல் வந்திருக்கு. ஸோ பசங்க வந்து அங்கிட்டு விட சொன்னாங்க வண்டியை. ஸோ வண்டியை அங்கே கொடுத்துட்டு நம்ம பார்சல் இப்போ எடுக்க போகிறோம். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ்லேயே நம்ம வந்துட்டோம். பார்சல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்சல் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 பார்சல் ஒன்றுமோ வந்திருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மீதி பார்சல் வந்துடும் சொல்லியிருக்காங்க. அந்த பார்சல் அங்கே தான் இருக்குது. பார்சல் எடுத்துகிட்டு நம்ம ஆஃபீஸ்கிட்ட போயிட்டு உங்களுக்கு வீடியோ திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணுறோம். பார்சல் எடுக்க வந்துட்டோம். இந்த பார்சல் தான் இப்போ எல்லாமே நம்ம வர்ஷா மொபைல் கொண்டு போக போகிறோம். காரில் இப்போ ஃபுல்லாக ஸ்டாக்கு நம்ம ஏற்ற போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மணி 9:45. வந்து பார்த்திங்கன்னா மணி 9:53. பார்சல் எடுத்தாச்சு. அவ்வளோதான். பார்சல் பாருங்கள். சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பார்சலும், டெக்கியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பார்சலும் ரெடியாக இருக்குது. அது இல்லாமல் மார்னிங் ஒரு 2-3 பார்சல் வந்துச்சு. அதையும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம ஸ்டாக்கு மேலே போயிட்டு ஆஃபீஸில் ஏற்றிட்டு பிரிச்சுட்டு ஒவ்வொன்றா வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாடல்ஸ் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒரு 15 மாடல் வந்திருக்கு. 15 மாடலும் நல்லா ரன்னிங் மாடல் தான் வந்திருக்கு. அது எல்லாமே டீட்டெயிலாக காமிப்பேன். அது இல்லாமல் பழைய ஸ்டாக் என்ன இருக்குது, இன்னைக்கு காலையில் வந்து என்ன ஸ்டாக் வந்திருக்கு, அது டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் நம்ம எத்தனை மணிக்கு இப்போ கொண்டு போகிறோமோ அத்தனை மணிக்கும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:10. நம்ம கடைக்கிட்ட பார்சல் கொண்டு வந்துட்டோம். கடை கீழே தான் நிற்கிறோம். அடுத்தது ஒவ்வொன்றா மேலே ஏற்றிட்டு ஸ்டாக் பிரிச்சுட்டு அது எத்தனை மணிக்கு பிரிச்சிருக்கோம், எத்தனை மணிக்கு வீடியோ நம்ம எடுக்கிறோன்ட்டு பார்க்கலாம். ஸ்டாக் பிரித்தாச்சு. இந்த ஸ்டாக் எல்லாமே தான் வந்திருக்கு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2-3 பார்சல் வர வேண்டியது இருக்குது. இருந்தாலும் நம்ம ஃபுல் வீடியோ போட்டுடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்ச மாடல்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5G model, low budget, Note 9 Pro running model மட்டும்தான். இது எல்லாமே ஒன்லி டிவைஸும் நிறைய வந்திருக்கு. அப்புறம் மார்னிங் வந்த ஸ்டாக் என்னென்னா அந்த பிக்சல் 6a வந்திருக்கு. பிக்சல் 6a, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா Pixel 8 Pro, Nothing 3a Pro, iPhone 12 mini, இது எல்லாமே வந்திருக்கு. இது இன்னைக்கு தான் திரும்பி ஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் ப்ரைஸ் ட்ராப் பண்ணி கொடுக்க போகிறோம். மணி 11 மணிக்கிட்ட ஆக போகுது. ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to Varsha mobile. ஒரு வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் எல்லாமே நம்ம வந்து பிரித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 11:30 மணி. 11:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர்ஷா மொபைலில் வீடியோ ரெடி பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி எல்லாமே ப்ரைஸ்லாம் பார்த்து எல்லாம் ஆஃபர் கொண்டு வந்து உங்களுக்கு வந்து மார்னிங்லாம் நாங்கள் வீடியோவே ரிலீஸ் பண்ணிடுவோம். உங்களுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். அதனால மட்டும்தான் நம்ம பார்சல் எப்படி எடுக்கிறோம், எப்படி இது பண்றோம், என்ன டைமிங்ல கொண்டு வரோம், அந்த அளவுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்பீடா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்பீடா நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களால சப்போர்ட், நீங்க கொடுக்குற சப்போர்ட்னால மட்டும்தான். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, அப்பதான் நாங்க நிறைய அப்டேட் கொடுத்துட்டு இருக்க முடியும். ஒவ்வொரு மாடலா ஸ்பீடா பார்க்கலாம், ஏன்னா வீடியோ லென்த்தா போயிடும். ஒவ்வொரு மாடலா ஸ்பீடா பார்க்கலாம். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம நிறைய கிவ்அவே கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல கோச்சிக்காதீங்க, நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பா கிவ்அவே கொடுக்குறோம். இந்த வீடியோவே வந்து பாத்தீங்கன்னா டைம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இல்லாதனால இந்த டைம்ல வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிருக்கீங்க, வீடியோ லாஸ்ட் வீடியோ இன்னும் வரவே இல்லை வரவே இல்லைன்ட்டு. கோச்சிக்காதீங்க. அதனாலதான் நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாமே ரீல்ஸா போடுறோம். நம்ம வர்ஷா மொபைல்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் தெரியணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க உங்களோட நேம் எந்த ஊர்னு அனுப்பிச்சிட்டிங்கன்னா சேவ் பண்ணிக்குவாங்க. நீங்களும் சேவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு அப்டேட்டும் நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் பார்த்துக்கலாம். நிறைய ஸ்டாக் வந்து வருது, டக்கு டக்குன்னு சோல்ட் ஆயிடுது, அது வந்து போடவே முடிய மாட்டேங்குது. நம்மளுக்கு ரெண்டு பிரான்ச் இருக்கு, சேலம் அண்ட் நாமக்கல். இதை போடுற மாடல் உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சுன்னா ஆன்லைன்ல ஃப்ரீ டெலிவரி இருக்கு. என்னென்ன மாடல் நம்ம வீடியோக்குள்ள குயிக்கா போய் பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னோல ஸ்பார்க் 20C 8 128. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபா போட்டிருக்குது டெக்னோ ஸ்பார்க் 20C. இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து 8000 ரூபாய்க்கு நம்ம வருஷம் உங்களுக்கு சேல் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதே மாடல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6500 ரூபாய்க்கு Tecno Spark 20C 8 GB RAM 128 GB இன்டர்னல்ல நம்ம கொடுக்க போறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நோட் 30 5G. இது வந்து பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய் போட்டிருக்கும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 10,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். பிராண்ட் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கும். ஓரளவுக்கு சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்குங்க ஒரு சில செட்ல. நீங்க வந்து வீடியோ கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் பாத்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ் நோட் 30 5G தான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரும் இருக்கு, சில்வர் கலரும் இருக்கு இன்ஃபினிக்ஸ் நோட் 30 5Gல. இது பாத்தீங்கன்னா ஹவாய் P30 light. Huawei P30 லைட்ல வந்து பாத்தீங்கன்னா 4 GB RAM 64 GB internal இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. இதுலயுமே சார்ஜ் இருக்காது, ஏன்னா எல்லாமே இன்னைக்கு வந்து ஸ்டாக் இந்த பிக்சல் 8 ப்ரோலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஹவாய் P30 light 464. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 7000 ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா Google Pixel 8 Pro. Google Pixel 8 ப்ரோல வந்து பாத்தீங்கன்னா நான் ஆக்டிவ் ஸ்டாக் வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோல 38,500 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இந்த வீடியோல பாக்குற சப்ஸ்கிரைபருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா 38,000 ரூபாய்க்கு Google Pixel 8 Pro brand new கண்டிஷன்ல அன்யூஸ்டு ப்ராடக்ட் நான் ஆக்டிவ் ஸ்டாக்கே கொடுக்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிக்சல் 8 ப்ரோல பிளாக் கலரும் இருக்கு, ப்ளூ கலரும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரு, ப்ளூ கலர் இருக்கு. அது இல்லாம இன்னொரு கலர்ஸும் ரெடியா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் மாதிரி வரும். சாரி, இது ஸ்கை ப்ளூ கலரு. இது வந்து பிக்சல் 8 ப்ரோ தான். 3-4 கலர்ஸ் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா Google Pixel 8a. Google Pixel 8aல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8 GB RAM 128 GB internal stock ரெடியா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு green colour and white colour ரெடியா இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன், இது ஒயிட்டு. லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 29,500 ரூவா போட்டிருந்தோம். இந்த 3 டேஸ் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வர்ஷா மொபைலில் 28,500 ரூபாய்க்கு கூகுள் பிக்சல் 8, அதுவும் அன்யூஸ்டு ப்ராடக்ட், ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல் ஃபோல்டு 1, இதுவும் சார்ஜ் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 256 58,000 ரூபாய் போட்டிருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 டேஸ் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு Google Pixel Fold 1 5G 12 256 வெறும் 45,000 ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுக்க போறோம். 5G எல்லாமே ஒர்க்கிங்கு, பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. ஃபோல்டு மொபைல்ல, அதுவும் கூகுள் பிக்சல்ல யாருனாலையும் இந்த பிரைஸ்ல கொடுக்க முடியாது. நம்ம கொடுக்க போறோம் 45,000 ரூபாய்க்கு. பிரைஸ் நோட் பண்ணி நேரில் கூட விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா iPhone 12 mini, இது ஆல்ரெடி பிரைஸ் ட்ராப் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். 20,000 ரூபாய் வரும். iPhone 12 மினில 128 GB internal, battery health 100% இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா iPhone 8, இது வந்து பார்த்தீங்கன்னா 64 GB. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8500 கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வீடியோல பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு எல்லாமே 7500க்கு கொடுக்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Samsung Galaxy S24 5G 8 128, brand new கண்டிஷன்ல இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரைஸ் ட்ராப் பண்ணி கொடுக்க போறோம். 35,000 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம் லாஸ்ட் வீடியோல. இந்த வீடியோல பார்க்குற கஸ்டமருக்கு 33,000 ரூபாய் கொடுக்க போறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பிளஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நார்டு 2T 5G. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல ஸ்கிராச்சஸ் இருக்கும், பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படியே யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய். ஏன்னா இந்த வீடியோல பார்க்குறவங்களுக்கு OnePlus Nord 2T 5G 9,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா Nothing 3a Pro 5G 8 128. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஸ்டாக் வந்துச்சு, கரெக்டான ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். 23,500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே டெக்னோலேயே வந்து பார்த்தீங்கன்னா பூவா ப்ரோ 5G இருக்கு. 8 256 11,300 கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வீடியோல பார்க்குறவங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போகும், தப்பா நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா போக்கோலேயே வந்து பார்த்தீங்கன்னா F3 GT 5G 8 256. இதோட பிரைஸ் 15,500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். யூஸ்டு மொபைல் தான். ஏன்னா இந்த வீடியோல பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். Poco F3 GT 5G 8 256 12,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா Redmi 12C 8,000 ரூபாய் கொடுத்துருக்கோம், 4 128. இந்த வீடியோல பார்க்குற கஸ்டமருக்கு 7,000 ரூபாய் கொடுக்க போறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னோலேயே வந்து பார்த்தீங்கன்னா Camon 30 5G 8 256 14,000 ரூபாய் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் கொடுக்க போறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்ல வந்து பார்த்தீங்கன்னா Galaxy Peel 2. இது வந்து பார்த்தீங்கன்னா மினி S9 சொல்லலாம். பிராண்ட் நியூ கண்டிஷன்ல ஒரு ரெண்டு கலர்ஸ் இருக்கு, ஒயிட் அண்ட் பிளாக்கு, சூப்பராகவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்போர்ட் டிவைஸ் தான், S9 மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும் ஹேண்டியா. இதோட பிரைஸ் வந்து 7,000 ரூபாய் கொடுத்துருக்கு. இந்த வீடியோல பார்க்குறவங்களுக்கு வெறும் 6,000 ரூபாய் கொடுக்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னோ பேட்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா X model 8 256 15,000 ரூபாய் போட்டிருக்கோம், எட்ஜ் டிஸ்பிளே. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் மொபைல் இந்த வீடியோல 12,000 ரூபாய் கொடுக்க போறோம். செம்மையா இருக்கும் லுக்கு. இதுலயே ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கு.
இதுலேயே ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கு. இது வேணுமோ நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்னோ ஸ்பார்க் 20 8 128. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9,000 ரூபாய் போட்டிருக்கும். இந்த வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு 7,000 ரூபாய். ப்ரைஸ் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ரைஸ் நோட் பண்ணிட்டு இந்த வீடியோ நீங்கள் காமிச்சிட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லினோவா டேப்ல வந்து பார்த்தீங்கன்னா P11ங்கிற 5G model. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கலர்ஸ் இருக்கு, ஒயிட் அண்டு பிளாக். இது வந்து பார்த்தீங்கன்னா லினோவா டேப்ல P11 5G. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சிம்மும் 5G support பண்ணும். பிராண்ட் நியூ கண்டிஷன்ல வந்திருக்கு. ஒரு கேமிங் டேப்னே சொல்லலாம். கிளாரிட்டி வைஸ் வேற லெவலில் இருக்கும். இதோட பிரைஸ் இப்போதான் புது ஸ்டாக் வந்திருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். 12,000 கொடுக்க போறோம். லினோவா டேப்ல வந்து பார்த்தீங்கன்னா P11 5G 464. இதுவும் நீங்க வேணுங்கிறவங்க சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா லினோவா டேப் 6 இருக்கு. அதுவும் 5G model தான், 464. இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், ஒயிட் கலர் ரெண்டு கலர் அவைலபிள் இருக்கு. இதுவும் ஒரு அன்யூஸ்டு ப்ராடக்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய் வரும் ஆஃபர்ல. Lenovo tab 6 5G 464. இதுவும் 5G tape தான். இதுவும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். ஒரு 10 இன்ச் டேபு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு blue colour and white colour ready ஸ்டாக்காக இருக்கு. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 பீஸ் தான் இருக்கும். 5G மாடலில் டேப் வேணுங்கிறவங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்டாக் இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல் 8லாம் இருக்கு நம்ம கிட்ட. பிக்சல் 8ல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா 29,500 ரூபாய்க்கு கொடுத்துருந்தோம். இந்த வீடியோல பார்க்குற சப்ஸ்கிரைபருக்கு வெறும் 28,500 ரூபாய்க்கு Google Pixel 8 unused product, box mobile கேபிளோட கொடுக்க போறோம். இதுல ஒரு நாலு கலர் அவைலபிள் இருக்கு. பாக்ஸ் மொபைல் கேபிளோட 28,500 ரூபாய்க்கு கூகுள் பிக்சல் 8 ஸ்டாக் ரெடியா இருக்கு. இதுவும் நீங்க வேணுங்கிறவங்க சீக்கிரமா புக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மோட்டோல ரேசர் 50 அல்ட்ரா 42,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோல பாக்குறவங்களுக்கு ஒரு தரமான ஆஃபர் கொடுக்க போறோம். 37,000 ரூபாய்க்கு Moto Razr 50 Ultra 12 256 unused ப்ராடக்ட்ல பாக்ஸ் ஃபுல் கிட்டோட 37,000 ரூபாய்க்கு. வீடியோ நோட் பண்ணிக்கோங்க. நீங்க வீடியோ காமிச்சு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரேட் எதுவுமே மாத்தி சொல்ல மாட்டோம். 37,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இந்த வீடியோ ஆஃபர் கொடுக்கறது சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சண்டே நைட்டோட ஆஃபர் முடியுது. Moto Razr 50 Ultra unused product 42,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்த மாடலு வெறும் 37,000 ரூபாய்க்கு, அதுவும் ஒரு அன்யூஸ்டு ப்ராடக்ட் நம்ம வர்ஷா மொபைல் கொடுக்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா Oppo Reno 13 Pro 5G. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வர்ஷா மொபைல் 35,000 ரூபாய் லாஸ்ட் வீடியோல கொடுத்துருந்தோம். ஏன்னா இந்த வீடியோல பாக்குற சப்ஸ்கிரைபருக்கு 31,500 ரூபாய்க்கு Oppo Reno 13 Pro 5G ஒரு அன்யூஸ்டு ப்ராடக்ட், பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும். பாக்ஸ் மொபைல் சார்ஜரோட 31,500 ரூபாய்க்கு Oppo Reno 13 Pro 12 256 கொடுக்க போறோம். இதுவும் நீங்க வேணுங்கிறவங்க சீக்கிரமா சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து Lenovo K10 note. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 5,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். 4 GB RAM, 64 GB internal. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு Lenovo K9 note. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 4,500 ரூபாய்க்கே 464 கொடுக்க போறோம். அதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல கொடுக்க போறோம். கண்டிஷனையும் காமிச்சிடுறேன். நிறைய மாடல்ஸ் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Lenovo K9 note.
கண்டிஷன் பக்காவாக இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் ஆப்ஷனோட இருக்கும். 4 GB RAM, 64 GB இன்டர்னலோட சூப்பராக இருக்கும் கண்டிஷன். இதில் gold colour and black colour. K9 Note, 4 GB RAM, 64 GB internal, நல்லா சார்ஜ் நிற்கிற மாதிரி உங்களுக்கு வெறும் 4500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேசிக் டேப் தான். Lenovo Tab Plus, sorry, Lenovo Pad Plus. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல பார்க்குறவங்களுக்கு ஒரு 3 நாள் ஆஃபரா வெறும் 1500 ரூபாய்க்கு Lenovo Pad Plus 2 GB RAM 32 GB இன்டர்னல்ல வெறும் 1500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த ஸ்டாக், இப்போ நம்ம கொண்டு வந்த ஸ்டாக்கு ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாடல் பார்த்துங்க. சோனியில எக்ஸ்பீரியா XA1 Plus 6000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். எவ்வளோக்கு? 6000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த வீடியோல கஸ்டமர் சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளோனா வெறும் 5000 ரூபாய்க்கு சோனி எக்ஸ்பீரியா XA1 Plus Sony மாடல்ல ஒரு 5000 ரூபாய்க்கு தரமான மொபைல் நம்ம ஆஃபர் கொடுக்க போறோம். இதுவும் நீங்க வேணுங்கிறவங்க சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது Xiaomi 12T Pro 5G 200 mega pixel கேமரால ஒரு ரெண்டு பீஸ் தான் இருக்கு. ஆஃபர்ல எவ்வளவோ கொடுத்தோம் 18,000 ரூபாய்க்கு. டக்கு டக்குன்னு ஸ்டாக் காலி ஆயிடுச்சு. இந்த வீடியோல பாக்குறவங்களுக்கு Xiaomi 12T Pro 5G 200 mega pixel கேமரால வெறும் 16,000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். 16,000க்கு. பிரைஸ் நோட் பண்ணிக்கோங்க. பிரைஸ் மாத்தி சொல்ல மாட்டோம். சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பேசியோ மாடலு. பேசியோ மாடல்லே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவ்ங்கிற மாடலு. அக்வாஸ் பேசியோ ஆக்டிவ் 4 GB RAM 64 GB internal 6500 ரூபாய்க்கு போட்டிருந்த மாடல். ஒரு வாட்டர் ப்ரூஃப் மொபைல். கீழே போட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் உடையாது. 6500 ரூபாய்க்கு போட்டிருந்தோம் ஆஃபர்லேயே. ஏன்னா இந்த வீடியோல பாக்குறவங்களுக்கு வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இது நீங்க வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்கும், சில்வர், ப்ளூ, பிளாக். இதுவும் நீங்க வேணுங்க சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கடைக்காரங்களுக்கு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்லாம் இருக்கிற பீஸ்லாம் தனியாக எடுத்து வச்சிருக்கோம். இதுவும் நீங்க வேணுங்க வாங்கிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்மி 12ங்க. ரெட்மி 12ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 GB RAM 128 GB internal box full கிட்டோட வந்திருக்கு. Redmi 12 6 GB RAM 128 GB internal. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஷாக் ஆயிருவீங்க. வெறும் 7000க்கு ஒரு டெமோ மொபைல் கொடுக்க போகிறோம். இதில் பிளாக் கலர் வந்திருக்கு. அடுத்தது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் 9 ப்ரோ மேக்ஸ். ரெட்மியில் நோட் 9 ப்ரோ மேக்ஸ் இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. பிராண்ட் நியூவாக இருக்கும் கண்டிஷன்லாம். 6 GB RAM 128 GB இன்டர்னலுங்க. Redmi Note 9 Pro Max. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெட்மி நோட் 9 ப்ரோவும் சொல்லிக்கலாம், ரெட்மி நோட் 10 லைட்டுன்னு சொல்லிக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நோட் 10 எஸ்ன்னு கூட சொல்லிக்கலாம். உண்மையான கரெக்டான மாடல் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடலுக்கு மேட்ச் ஆகும். Poco M2 Pro, Redmi Note 9 Pro அந்த ரெண்டு மாடலுக்கு மேட்ச் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்மி நோட் 9 ப்ரோவில் 6/128. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 48 MP camera வந்துடும், 5000 எம்ஏஹெச் பேட்டரி வந்துடும், பாக்ஸ் ஃபுல் கிட்டோட ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. கிரீன் கலரு அண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு அண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு.
ரெண்டு மூணு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது ஸ்டாக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ரைஸுக்கு இங்கே கொடுத்துடலாம். வெறும் 7000 ரூபாய்க்கு ஒரு 6 ஜிபி ரேம் 128 ஜிபியில் ஒரு ரெட்மி நோட் 9 ப்ரோ கிடச்சா விடுவீங்களா? அதுவும் பிராண்ட் நியூவாக கிடச்சா விடுவீங்களா? கண்டிப்பாக விட மாட்டீங்க. செட்டு பாருங்க, செம்ம தெளிவாக இருக்கும். இப்போதான் ஸ்டாக் பிரிச்சிருக்கோம், இன்னும் கியூசி கூட ஸ்டார்ட் பண்ணல. குவான்டிட்டி பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு 50 பீஸ் தான் இன்னமும் ஸ்டாக் இருக்கு. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. 7000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா போக்கோல X5 5G, போக்கோல X5 5G இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 GB RAM 64 GB internal இருக்கு, 6 128 இருக்கு, ரெண்டு வேரியண்ட்டும் இருக்கு. போக்கோ X5 5G இது வந்து பாத்தீங்கன்னா 464 உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜியோ சிம்ல இருந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணும். பிராண்ட் நியூ கண்டிஷன் தான். ஜியோ 5Gயும் இருக்கும். 48 MP camera வரும், 5000 mAh battery வரும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 9000 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். போக்கோ X5 5G ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன், ஒரு கேமிங் மொபைல், லோ பட்ஜெட்ல உங்களுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட கிடைச்சிரும். அடுத்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா போக்கோ C40, Poco C40ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 GB RAM இருக்கு, 3 GB ரேமும் இருக்கு, 4 GB ரேமும் இருக்கு. போக்கோ C40 இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட 332வாக இருந்தால் 5500 ரூபாய்க்கும், 464ஆக இருந்தால் வெறும் 6000 ரூபாய்க்கும் ஒரு அன்யூஸ்டு ப்ராடக்ட் நம்ம வர்ஷா மொபைலில் கொடுக்க போகிறோம். போக்கோ C40 condition பாருங்க, தெளிவாக இருக்கும். இதில் ஒரே கலர் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் பிரிக்கல, பாதி பாக்ஸ் பிரித்து மேலோட்டமாக அடுக்கி வச்சிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்மியில் K30 Pro 5G, ரெட்மியில் K34 5G brand new கண்டிஷனில் இருக்கும். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ரெட்மியில் K30 Pro 5G இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 GB RAM 128 GB இன்டர்னலில் 64 MP கேமராவில் கேமரா கிளாரிட்டி வேற லெவலில் இருக்கும், சூப்பராகவே இருக்கும். கண்டிஷன் பாருங்க, நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்கும். கண்டிஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும், நீட்டாகவே இருக்கும். ரெட்மி K30 Pro 5G இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருஷம் உள்ள 6 128 வெறும் 11,500க்கு கொடுக்க போகிறோம். 11,500 கொடுக்க போகிறோம். 11,500 ரூபாய்க்கு இந்த மாடல் நம்ம கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கும். கேமரா கிளாரிட்டிலாம் செல்ஃபிலாம் வேற லெவலில் இருக்கும். பேக் கேமராவும் நல்லாயிருக்கும். பாப்அப் கேமரா தான் வரும். 11,500 ரூபாய்க்கு பாப்அப் கேமரா ப்ளஸ் ஒரு கேமிங் மொபைல் ப்ளஸ் ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன் மொபைல் நம்ம வருஷம் மொபைல் ரெடி ஸ்டாக்காக இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா போக்கோல M3 Pro 5G இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 GB RAM 64 GB internal வெறும் 7500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 5G model box full கிட்டோட வெறும் 7500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். வெறும் 7500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இந்த 10 பிரைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 GB RAM 64 GB internal இருக்கு, 6 128 இருக்கு. ரெட்மி 10 பிரைம் 464 இருந்தால் 6000 ரூபாய்க்கும், 6 128ஆக இருந்தால் 6800 ரூபாய்க்கும் கொடுக்க போகிறோம். ரெட்மி 10 ப்ரைமு 6800 ரூபா. ப்ரைஸை நோட் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ப்ரைஸ் மாற்றி சொல்லவே மாட்டோம். 6800 ரூபாய்க்கு 6 128உம், 6000 ரூபாய்க்கு 4 64உம் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட இந்த மாடல் கொடுக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் மாடலு. போக்கோலேயே வந்து பார்த்தீங்கன்னா F6 Pro 5G, 16 GB RAM, 256 GB ROM. இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மொபைல் மட்டும்தான், சார்ஜர் இல்லை. Poco F6 Pro 5G, 16 GB RAM, 256 GB ROM. ஒரு கேமிங்லேயே ஒரு தரமான மொபைலு இதுதாங்க. போக்கோல F6 Pro 5G, 16 GB plus 6 ஜிபியும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வேற லெவல்ல இருக்கும். கேமரா கிளாரிட்டி பட்டைய கலப்பும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 26,000 ரூபாய்க்கு போக்கோ F6 Pro 5G நம்ம வர்ஷா மொபைல் 16 GB RAM, 256 GB ரோம்ல கொடுக்க போறோம். ஒரே கலர் மட்டும்தான், பிளாக் கலர் மட்டும்தான். பார்த்துக்கோங்க, சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இதையும் என்னென்ன மாடல்ஸ் டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து எல்லாத்துக்குமே thank you சொல்லிக்கோம். ஏன்னா வீடியோ கண்டிப்பாக லென்த்தாக போயிருக்கும், நிறைய பேர் கடுப்பாயிருப்பீங்க, சாரி. இதே மாதிரி நிறைய அப்டேட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருப்போம். அதே மாதிரி கிவ்அவே நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்க, குவாலிட்டியை செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க. பேஸ்டு ஆன் ப்ரைஸ் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்கு ஒரு மாடல் இருக்கும், 5000 ரூபாய்க்கு ஒரு மாடல் இருக்கும், 3000 ரூபாய்க்கு ஒர்த்தான மாடல் இருக்கும், 5000 ரூபாய்க்கு ஒர்த்தான மாடல் இருக்கும். எங்களை பொறுத்தவரையும் ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். வெளியே 20,000 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய், 14,000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த வீடியோவில் பெரிய பெரிய thank you சொல்லிக்கிறேன். இதே மாதிரி சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நெக்ஸ்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் சூன். எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட மாதிரி ஈரோடு இல்லை திருச்சியில் எங்கேயாவது நல்ல பிரான்ச்சாக பார்த்து, நல்ல இடமா பார்த்து கண்டிப்பாக உங்களுக்காக ஓப்பன் பண்ணிடுவோம். இதே மாதிரி பெஸ்ட்டாக ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.